ரெக்கார்டை பிரேக் பண்ணிருக்காங்க Bigg Boss seven title winner Archana. Kamal Haasan தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சிகளோட நிறைவு பெற்றுச்சு. இந்த சீசனோட வெற்றியாளரா அர்ச்சனா தேர்வாகியிருக்காங்க. இரண்டாம் இடத்தை மணியும் மூன்றாவது இடத்தை மாயாவும் பெற்றிருக்காங்க. விஜய் டிவில கமல்ஹாசன் பிக் பாஸ் அப்படின்ற ரியாலிட்டி ஷோ நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காரு. ஆறு சீசன்களை கடந்து ஏழாவது சீசன் கடந்த சில வாரங்களா ஒளிபரப்பாகி வந்துட்டு இருந்துச்சு. Maya, Vichitra, Poornima, Vijayvarma, Mani, Vishnu, Raveena, Nixon, Aishu, Akshaya, Vikram, Ananya, Pradeep Antony, Yugendran, cool Suresh, Jovika, Vinusha, Bava Chelladurai ஆகிய போட்டியாளர்கள் முதல்ல உள்ள நுழைஞ்சாங்க. அதுக்கப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரியா அர்ச்சனா, தினேஷ், அன்னபாரதி, பிராவோ, கானாபாலா ஆகியோர் உள்ள போனாங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போட்டியாளர்கள் வெளியேறி வந்தாங்க. பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட விஷயம் இந்த சீசன்ல சர்ச்சையாச்சு. பதினாறு லட்சம் பணப்பெட்டி எடுத்து பூர்ணிமா வெளியேறினாங்க. இந்த சீசன் நூத்தி ஆறு நாட்கள் கடந்த நிலையில இறுதி போட்டிக்கு முதல் ஃபைனலிஸ்டா விஷ்ணு உள்ள நுழைஞ்சாரு. தொடர்ந்து அர்ச்சனா, மாயா, மணி, தினேஷ், விஜயவர்மா ஆகியோர் தேர்வானாங்க. இறுதியா விஜயவர்மாவும் வெளியேறினாரு. இறுதி போட்டி பிரம்மாண்டமா போட்டியாளர்களோட கலை நிகழ்ச்சிகளோட நடந்துச்சு. ஒவ்வொரு போட்டியாளருக்கும் ஒவ்வொரு வித திறமைகளோட அடிப்படையில விருது வழங்கப்பட்டுச்சு. இறுதியா மக்கள் ஓட்டளித்த வாக்குகள் படி அர்ச்சனா வெற்றியாளரா தேர்வானாங்க. வைல்டு கார்டு என்ட்ரியில நுழைஞ்சு டைட்டில் பட்டத்தை வென்ற முதல் போட்டியாளர் அர்ச்சனா அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடத்தை மணியும் மூன்றாவது இடத்தை மாயாவும் பெற்றாங்க. டைட்டில் பட்டம் வென்ற அர்ச்சனாவுக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் ரொக்க பணமும் கார் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளும் வழங்கப்பட்டிருக்கு.